Hi friends, நம்ம Raviyin kitchen இன்றைக்கி என்ன செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ராகி மாவு வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு தான் செய்ய போகிறோம். ராகி புட்டு. வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு ராகி மாவு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து ராகி மாவு எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பால் ஒன்றரை கப் எடுத்துக்கிறேன். இந்த ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது போல் நல்லா விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து சுடு தண்ணி நல்லா சுட வச்சு மிதமான சூட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதிக மாவு வந்து உடனே ஊற்றிடாதீங்க. இது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு பிசைஞ்சு பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம புட்டு செய்கிறதுக்கு கரெக்டான அளவுக்கு வரும். இப்போது இது போல் தண்ணி தெளிச்சுட்டு நம்ம இந்த மாவை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா இப்படி பிடிச்சி பார்த்தோம்னா கெட்டியான இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். உதிர்த்து விட்டாலும் அப்படியே பூ போல் வரும். இது கரெக்டாக இது போல் உதிரி உதிரியாக வந்து மாவை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கோம். இப்போது இது வந்து நமக்கு வந்து புட்டு பாத்திரம் இருந்தால் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி தேங்காய் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தேங்காய் சிரட்டு வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதில் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம செஞ்சுட்டு இதை வந்து எடுக்கும்போது இதில் ஒட்டாமல் வரும். இப்போது தேங்காய் சிரட்டில் இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக துருவி வச்சுருக்க தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துட்டு இதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம மாவை சேர்க்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை அதையும் இது கூட சேர்த்துட்டு இது மேலேயும் கொஞ்சமாக தேங்காய் துருவலை சேர்த்துக்கங்க, நல்லாயிருக்கும். இப்போது நமக்கு வந்து மூணு தேங்காய் சிரட்டு தேவைப்படுது. இது போல் எல்லா தேங்காய் சிரட்டுலையும் இது போல் மாவை எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இட்லி பாத்திரத்தில் இது போல் தண்ணி நல்லா சூடு பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற அளவுக்கு வச்சுக்கலாம். இப்போது ஒவ்வொரு தேங்காய் சிரட்டாக எடுத்து உள்ளே வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா வெ வெந்து வரட்டும். கால் மணி நேரம் கழித்து பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான். அப்படியே இதை பொறுமையாக வந்து தட்டி எடுத்தோம்னா வந்துடும். அவ்வளோதான். இது கூட தேங்காய் துருவலும் வெல்லம் துருவி சேர்த்துருக்கேன். இதை இது கூட சேர்த்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான நம்ம ஃபுட்டு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இது போல் ராகி புட்டு ரெடி பண்ணி கொடுங்க. ரொம்பவும் சூப்பராகவும் ஹெல்த்தியான ஒரு புட்டு ரெசிபி இது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒரு புது டிஷ்ஷோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.